Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலை மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆமாங்க, காளான் தாங்க. இன்றைக்கி காளானை வச்சு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருமே காளான் வாங்கணும் அப்படின்னா இந்த காளானை வந்து ஒரு 10 நிமிஷமாவது தண்ணியில் அப்படியே நல்லா ஊற வச்சுருங்க. ஸோ அப்போ தான் வந்து அதில் இருக்கிற மண், தூசி, துகள் எல்லாமே வந்து ரொம்பவே ஈஸியாக ரிலீஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம எப்போவுமே காளான் வாங்கினோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த அழுக்குகள் எல்லாமே போயிடும். ஸோ அப்போ தான் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அந்த காளான் கிரேவி ஆகட்டும், காளான் பிரியாணி ஆகட்டும், எல்லாமே வந்து சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊற வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான காளான் பிரியாணி தாங்க இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த காளானை வந்து நல்லா 10 நிமிஷம் கழித்து ஊற வச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. திரும்பவும் ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த ஷேப்பில் வந்து ஒரு 4ஆக கட் பண்ணியிருக்கேன். ஒரு காளானை 4ஆக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். அடுத்தது பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் வச்சுருக்கேன். அடுத்ததாக பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி, மிளகு கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா அதாவது புதினா தாங்க. புதினாவை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். டெக்கரேஷனுக்காக அந்த வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தாங்க. ஒரு 3-4 வெங்காயத்தை இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரில் அது ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸில் நீங்கள் பிரியாணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து ரெண்டாவது கிளாஸ் எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்க்க போகிறேன். குழந்தைங்களாம் நான் இருந்தாங்க, கெஸ்ட்டும் இருந்தாங்களா, ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி 3 கிளாஸ் அளவுக்கு பிரியாணி தாங்க இந்த காளான் பிரியாணி செய்ய போகிறேன். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. என்னோடய friend, YouTube friend Anitha Sekar sister தான் இந்த ரெசிபி வந்து எனக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அனிதா சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்தது. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்களுடைய பெங்களூர் சைடில் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்துட்டேன். இந்த அரிசியை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வைக்க வேணாம், தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப அரிசி ஒரு மாதிரி உதிர்ந்து உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, அது கூடவே வந்து புதினா இலை, இது எல்லாத்தையும் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பைன் பேஸ்ட்டாக அரைக்கும் போது தான் ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்லா பைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். அது கூடவே லைட்டாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணி அதையும் அரைச்சிடுறேன். பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க அரைச்சி. இப்போ நம்ம தேவையான அளவு இப்போ ஆயில் விட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லி கடாய் தாங்க வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நெய்யெல்லாம் ஆட் பண்ணும்போது ஆயில் வந்து கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் இந்த ஸ்டார், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பிரியாணிக்கு அந்த பிரிஞ்சி இலை போடும்போது தாங்க ரொம்பவே ஸ்மெல்லாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிற ஸ்டேஜில் வந்து நம்ம இது கூட என்னென்ன பொருள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்திருக்கேங்க. பச்சை மிளகாய் வந்து நான் ரொம்ப ஆட் பண்ணலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஸோ கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பிரியாணிக்கு வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணும்போது தாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இது கூட ஆட் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் அதாவது எண்ணெய் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். நான் போடும்போது வீடியோ ஆன் பண்ணிகிட்டே நினச்சா ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். முந்திரி தாங்க இப்போ நான் கரண்டியில் கூட எடுத்து காட்டினேன் இல்லையா, முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக முந்திரி எடுத்து அதை நல்லா நாலாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரியை பொடி பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் நான் முந்திரி இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி பீசஸ் எடுத்து இது கூட ஆட் பண்ணிடுங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி மசிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக இது வந்து வதங்குறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக, ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வெந்து வரும் நம்மளுடைய இந்த தக்காளி வெங்காயங்கள். இப்போ பாருங்கள், எந்த பொருள் செஞ்சாலும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. அதனால தான் நான் இன்றைக்கி உங்க கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த காளானை எடுத்து இது கூடவே ஆட் பண்ணிடலாம். அது கூட லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து அந்த உப்பு வந்து சேரும். அதனால் முன்னாலே நம்ம ஃப்ரை பண்ணும்போதே ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பையனை அரைச்சி வச்சுருக்க இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, அடுத்ததாக வந்து புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஆச்சி மசாலா தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் வந்து அதிகமாக சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு காரம் கம்மியாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள்,
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் எப்போவுமே வந்து காளான் வந்து ஆட் பண்ணும்போது அதில் நீர் சத்து வந்து அதிகமாக இருக்கும். நம்ம தண்ணியே ஊற்றலை பார்த்தீங்களா, எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இது நல்லா வற்றி வரட்டும். நம்ம வந்து தண்ணியே ஆட் பண்ணாமல் அதில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருக்கும், காளானில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தயிர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தயிரை ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வருது பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு வெந்து வரட்டும். அடுத்ததாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த பாஸ்மதி ரைஸையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ தண்ணியை நம்ம ஆட் பண்ணாமல் எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது ஓரளவுக்கு வற்றி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ரைஸை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து இதே ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. கிளறிட்டு நம்ம தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பிரியாணி அரிசிக்கு நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் 6 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 6 டம்ளர் இல்லைங்க, ஆமாம் 6 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப வந்து அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கல, ஒரு 5 நிமிஷம் தான் ஊற வச்சுருப்பேன். அதனால் வந்து நான் 6 டம்ளர் அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்கள் நல்லா நிறைய நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 5.5 டம்ளர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா காளானில் வந்து நீர்ச்சத்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக கூட நம்ம அரை டம்ளரை வந்து கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி சத சதன்னு குழஞ்சி போயிடும். ஸோ கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் பிரியாணியும் டேஸ்ட்டாக சூப்பராக வருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து நம்ம வரட்டும். இதை வந்து நம்ம தம் போட போகிறோம். கேஸ்லேயே தம் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நெய் தாங்க ஆட் பண்ணுறேன். ஒரு 2 பாக்கெட் நெய், 10 ரூபா நெய் தாங்க. அந்த நெய்யில் வந்து நான் 2 பாக்கெட் நெய் தான் ஆட் பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக கிடச்சதுங்க ரைஸு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நல்லா வத்தி வந்துருச்சு இல்லையா, ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி லைட்டாக இருக்கு இல்லையா. இப்போ வந்து நான் கொத்தமல்லி இது கூட ஆட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். லைட்டாக வெந்துருச்சு, நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, அதாவது இதை வந்து கீழே வந்து நான் வந்து ஒரு கடாய் வச்சுறேன். அதாவது தோசைக்கல் தாங்க, நான்ஸ்டிக் தோசைக்கல் தான் வச்சேன். நீங்கள் ஸ்டீல் தோசைக்கல் வைங்க, அப்போ தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான்ஸ்டிக்னால கொஞ்சம் அதாவது அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக ஸ்லோவாக வைங்க. ஏன்னா நான்ஸ்டிக் வந்து ரொம்பவே ஈஸியாக ஹீட் ஆகிடும் இல்லையா. ஸோ அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பிரியாணி சூப்பராக கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா கிடச்சிருச்சு. சூடாக இருக்கனால ஒரு மாதிரியாக இருக்குது. நான் ஆற வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க.
நம்ம வந்து சாதாரண ஸ்டீல் தோசைக்கல் கொஞ்சம் கனமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட்டாக கூட வைக்கலாம். நான்ஸ்டிக் வைக்கும் போது ரொம்ப கம்மியாக தாங்க வைக்கணும். ஹீட் அதிகமாகிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். மேலே இருக்க பாத்திரத்தில் இருக்கிற அந்த தம் போட்டோம்லையே, அந்த தண்ணி லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய பிரியாணி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அது லைட்டாக நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓப்பன் பண்ணி பார்த்தேன், சூப்பராக வெந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட பிரியாணி சூப்பராக ஆயிடுச்சு.